ஒரு ஊரில் அம்புலின்னு ஒரு காகம் வாழ்ந்து வருது. ஒரு நாள் இரவு தன்னோட வீட்டில் அது படுத்திருக்கு. அதுக்கு தன்னோட நண்பனான கிம்புலி நினப்பாவே இருக்கு.
என்ன இருந்தாலும் நான் கிம்புலி அப்படி பேசியிருக்க கூடாது. அவன் ரொம்ப பாவம். நாளைக்கு விடிஞ்சதும் அவன்கிட்ட போய் சாரி கேட்கணும். என்னதான் இருந்தாலும் அவன் என் நண்பன் தானே.
இப்படி புலம்பிக்கிட்டே படுத்திருக்குது அம்புலி. அடுத்த நாள் விடிஞ்சதும் எந்திரிச்சு மொதல் வேலையாக தன் நண்பனான கிம்புலி வீட்டுக்கு வருது. கிம்புலி தன்னோட வீட்டில் படுத்திருக்கு. அம்புலியை பார்த்ததும்,
என்ன இந்த பக்கம் வந்திருக்க? நேற்றே உனக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேல்ல. நான் பண்ணது தப்பு தானே, ஏன் இங்கே வந்த?
என்னை மன்னிச்சிரு கிம்புலி, இனிமே இந்த தவறு நடக்காது. நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு கிம்புலி.
அதே சமயம் காட்டில் ஒரு சிட்டுக்குருவி தன்னோட மூணு முட்டைங்களோட வாழ்ந்து வருது. ஒரு நாள் அது தன் மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கு.
கடவுளே, நான் உணவு தேடிட்டு வர்ற வரைக்கும் என்னோட மூணு முட்டைங்களையும் அந்த ரெண்டு காகத்துகள்கிட்ட இருந்து நீ தான் கடவுளை பாதுகாக்கணும். உன்னை நம்பித்தான் நான் என் மூணு முட்டைங்களையும் விட்டுட்டு போகிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவி உணவு தேடுறதுக்காக காட்டுக்கு போகுது. உணவு தேட போன சமயம் பார்த்து குருவி கூட்டுக்குள்ளே நுழைஞ்ச அந்த ரெண்டு காகங்களும் அந்த மூணு முட்டைங்களையும் நல்லா வயிறார சாப்பிடுதுங்க.
நண்பா, இன்னைக்கு நல்ல வேட்டை. மூணு முட்டைங்களையும் சாப்பிட்டுட்டு நல்லா வீட்டில் போய் தூங்கணும் நண்பா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மூணு முட்டைங்களையும் வயிறார சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. திரும்பி வீட்டுக்கு வந்து பார்த்த குருவி தன் முட்டைகளை காணாத பார்த்து அழுக ஆரம்பிச்சிடுது.
கடவுளே, என்ன நீ இப்படி கை விட்டுட்டியே. உன்னை நம்பிட்டு தானே நான் என் முட்டைங்களை விட்டுட்டு போனேன். இந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன்? என் மூணு முட்டைங்களையும் ஒரே நேரத்தில் என்கிட்ட இருந்து பறிச்சிட்டியே
அப்படின்னு ரொம்பவே அழுதுகிட்டே அந்த காகங்களோட வீட்டுக்கு போகுது. ஆனால் அங்கே காகங்கள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு.
அண்ணா, காகமண்ணா, ஏன்னா என் முட்டைங்களை உடைச்சி சாப்பிட்டீங்க? உன்னையாவது விட்டு வச்சிருக்க கூடாதா? மூணையும் உடைச்சி சாப்பிட்டுட்டு போயிட்டீங்க. ஏ குருவி, என் நண்பன் தூங்கிக்கிட்டு இருக்கான். எந்த டிஸ்டர்பும் பண்ணாம நீ இங்கேருந்து கிளம்பு இப்போ
அப்படின்னு சொல்லிட்டு கிம்புலி காகம் விரட்டி விட்டுருது அந்த குருவியை. அதனால் ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போன அந்த குருவி ஒரு மரக்கிளையில் சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த அந்த காகங்களோட பெரியப்பா,
என்ன குருவியம்மா இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு?
இல்லைப்பா, அந்த ரெண்டு காகங்களும் என்னோட மூணு முட்டைங்களையும் உடைச்சி சாப்பிட்ருச்சுங்க. ஒரு முட்டையை கூட விட்டு வச்சிருக்கல. நான் என்ன செய்யறது?
அப்படியா சங்கதி? அவங்க தொல்லை ரொம்ப ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுதுமா. நீ போ வீட்டுக்கு, நான் அவங்கள கவனிச்சுக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகம் அங்கேருந்து போயிடுது. ஆனால் சிட்டுக்குருவி ரொம்ப சோகமாக அதே இடத்துலயே உட்காந்துருக்கு.
ஏன்டா இப்படி எல்லார் வாயிலையும் வயிற்றுலையும் இருக்கிய? ஒழுங்கா உழைச்சு சம்பாரிச்சு சாப்பிட வேண்டியதானடா. எல்லார் சாபத்தையும் வாங்கி கொட்டிக்காதியடா.
இங்கே பாருங்கப்பா, எங்களுக்கு இப்படி இருக்க தான் பிடிச்சிருக்கு. நாங்கள் இப்படி தான் இருப்போம். யார் சொல்லியும் நாங்கள் கேட்க மாட்டோம். உங்கள் வேலைகளை பார்த்துட்டு போங்க.
அப்படின்னு மரியாதை இல்லாமல் அந்த காகங்கள் பேசிடுது. நான் இவ்வளோ சொல்லியும் கேட்கலையேன்னு வருத்தத்தோட அந்த காகம் அங்கேருந்து கிளம்பிடுது. ஒரு நாள் அந்த ரெண்டு காகங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு தன்னோட வீட்டில் படுத்திருக்கும்போது அங்கே இருந்த தீபத்தில் இருந்த தீ பற்றி அவங்க படுத்திருந்த கட்டில் முழுவதும் எரிய ஆரம்பிச்சிடுது.
ஐயோ காப்பாத்துங்க, அட யாராவது வந்து காப்பாத்துங்க ப்ளீஸ்.
அப்படின்னு கத்தி கதறியும் யாருமே வரலை. அந்த ரெண்டு காகங்களும் எரிஞ்சு சாம்பல.